உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாட வாழ்க்கையில் சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் வாழ்க்கை பாதையை விட்டு விலகி செல்லும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, மற்ற கடவுள்களை விட விநாயகருடைய பலன்கள் முந்தி வந்து தருவதால் இவரை முந்தி முந்தி விநாயகர் என்று அழைக்கிறார்கள். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக விளங்குகின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/10/2024 கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி 18வது நாள். தனவிருத்தி கௌரி விரதம், சந்திர தரிசனம், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கற்பக விருட்ச வாகன பவன், மதுரை நவநீத கிருஷ்ண சுவாமி மச்ச அவதார காட்சி, திருப்பூர் குமரன் சுப்பிரமணிய சிவா பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை இன்று காலை 7:30 9 மணி வரை, திதி துவிதியை நள்ளிரவு 2:33 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை மாலை 6:48 வரை, அதற்கு பிறகு சுவாதி. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பரிகாரங்களும் பலன்களும் என்ற நிகழ்ச்சியிலே நாம் இன்று பேச போகின்ற பதிவு தேங்காய் பரிகாரம். வாழ்நாளிலே ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தால் போதும், வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்தே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், எதிலும் வெற்றியை பெறாதவர்கள், தடைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையிலே போராடி கொண்டிருப்பவர்கள் எவராக இருந்தால் இந்த பரிகாரத்தை வாழ்க்கையில் ஒரு முறை செய்தால் போதும். இந்த பரிகாரத்தின் பலனை வாழ்நாள் முழுவதும் நாம் அனுபவிக்கலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள போகின்றோம். விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை நினைத்து செய்ய வேண்டிய சுலபமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து வினைகளை தீர்த்து வைக்கும் எளிமையான கடவுள் என்றால் அது விநாயகர் தான். விக்னங்களை தீர்க்கக்கூடிய இந்த விநாயகருக்கு பூஜையில் எப்போதுமே முதலிடம். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்க வேண்டும். திங்கட்கிழமையில் இருந்து வெள்ளிக்கிழமை வரை 5 நாட்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. திங்கட்கிழமை முதல் நாளிலே ஒரு தேங்காய், செவ்வாய்க்கிழமையிலே இரண்டாவது நாள் 2 தேங்காய், இப்படியாக வெள்ளிக்கிழமை வரை. அந்த வெள்ளிக்கிழமையிலே ஐந்தாவது நாளாக வரும் 5 தேங்காய்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மொத்தமாக 15 தேங்காய்கள் நமக்கு தேவைப்படும். 15 தேங்காய்களை வாங்கி பூஜை அறையிலே வைத்து விடுங்கள். கட்டாயமாக திங்கட்கிழமையில் தான் இதை நீங்கள் தொடங்க வேண்டும். திங்கட்கிழமை காலை எழுந்து சுத்தமாக குளிக்க வேண்டும். பூஜை அறையில் வாங்கி வைத்திருக்கும் ஒரு தேங்காயை எடுத்து உங்களுடைய தலையை 3 முறை சுற்ற வேண்டும். இதை பிள்ளையார் கோயிலுக்கு எடுத்து செல்லுங்கள். அர்ச்சகரிடம் கொடுத்து விநாயகருடைய பாதங்களிலே இந்த தேங்காயை வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு கொண்டு வந்த இந்த தேங்காயை சிதறு தேங்காயாக உடைத்து விட்டு விநாயகரை 3 முறை வலம் வந்து தோப்பு கரணம் போட்டு அதன் பின்பு வீட்டிற்கு வந்து விட வேண்டும். இவ்விதமாக செவ்வாய்க்கிழமையும் இதே போலதான் செய்ய வேண்டும். புதன், வியாழன், வெள்ளி தொடர்ந்து 5 நாட்களும் இதுபோல வழிபாட்டை செய்ய வேண்டும். ஆனால் உங்களுடைய தேங்காய் எண்ணிக்கை மட்டும் திங்கட்கிழமை 1 என்று இருந்ததல்லவா, செவ்வாய்க்கிழமை 2, புதன்கிழமை 3, வியாழக்கிழமை 4, வெள்ளிக்கிழமை 5 என்று தேங்காயை எடுத்துக்கொண்டு போய் விநாயகருக்கு சூறை உடைத்து விட்டு விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்துவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான்.
ஒரு தேங்காயை முதல் நாள் தலையில் 3 முறை சுற்றி விடலாம். இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் என்று படிப்படியாக தேங்காயின் எண்ணிக்கை ஏறும்போது ஒவ்வொரு தேங்காயும் எடுத்து 3 முறை தலையை சுற்றி கொண்டால் போதுமானது. உங்கள் வாழ்நாளிலே ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அத்துணையும் தகர்க்கப்படும். கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, அதிர்ஷ்டசாலிகளே, நீங்கள் கடவுளுடைய அனுகிரகம் பெற்றதால் இந்த பரிகாரங்கள் அனைத்தும் உங்களை தேடி நாடி ஓடி வருகிறது. நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் தொடர் நிலையிலே ஆறாவது பாவம் ரணம் ருணம் சத்ரு என்ற பாவத்தை, இதிலே குறிப்பாக கண் நோய் வருகின்ற அந்த பாவத்தை, அந்த பரிகார அமைப்பை, அந்த ஜோதிட அமைப்பை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். சுக்கிரன் மூன்றில் நின்று பாபர் பார்வை பெற்றிருக்க இளம் வயதிலே கண் பார்வை மங்கும். சூரியன் சந்திரன் கூடி 12இல் நிற்க பாபருடைய பார்வை பெற்றிருக்க கண் நோய் வரும். 2 அல்லது 12வது வீட்டிலே அசுபர் நின்று அதன் அதிபதிகள் நலமின்றி இருக்க கண் நோய் வரும். யாராருக்கெல்லாம் குருடர்களாக மாறுவதற்கான ஜோதிட காரணிகள், அந்த கிரகங்களுடைய அமைப்பை இப்போது காணலாம். செவ்வாய் இரண்டில் சந்திரன் 6இல், சூரியன் சனி 8இல் 12இல் நிற்க குருடராக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு. குரு பார்வை இருந்தால் இது விலகும். நீச்ச சூரியன் பாபருடைய பார்வையை சேற்று பெற்றிருக்க குருடராய் அமையும் வாய்ப்பு உண்டு. சூரியன் சந்திரன் தீயவர்களோடு கூடி 12இல் நிற்க குருடராக நிலை வரும். அதனால் ஜாக்கிரதையாக இந்த அமைப்பை பெற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாளைய தினம் திக்குவாய் என்ற நோய் யாருக்கு வரும் என்பதை நாளைய தினம் தொடர் நிலையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்ற பகுதியினுடைய இன்றைய தலைப்பு, புதனின் இரட்டை ராசி மாற்றம், கோடிகளிலே பணத்தை குவிக்கப் போகும் 3 ராசிகள். இந்த அக்டோபர் மாதத்திலே புதன் மட்டும் 2 தடவை ராசி மாற்றம் செய்ய போகிறார். இதனால் கோடிகள் பணத்தை குவிக்கப் போகும் 3 ராசிகள் யார் யார்? நவகிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் நரம்பு, வியாபாரம், கல்வி, படிப்பு, பேச்சு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே அக்டோபர் 10ஆம் தேதி அன்று புதன் பகவான் thulam ராசிக்கு செல்லுகின்றார். பிறகு அக்டோபர் 29ஆம் தேதி அன்று viruchagam ராசிக்கு இந்த மாதத்திலே செல்ல இருக்கின்றார். புதன் பகவானின் அக்டோபர் மாத 2 முறை ராசி மாற்றம் குறிப்பிட்டு 3 ராசிகள் யோகத்தை அனுபவிக்க போகின்றன. முதலிலே thulam.
தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். நீண்ட நாட்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமைகள் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். எதிர்பாராத நேரத்திலே பணவரவு இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவிலே திருமணம் கைகூடும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். மற்றவர்களுக்கு ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளை கிடைக்கும். தொழில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது viruchagam. நல்ல யோகத்தை கொடுக்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். நீண்ட நாட்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். மற்றவர்களிடத்தும் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு புதனின் இடமாற்றம் பல்வேறு விதமான மாற்றத்தை பெற்றுத்தரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். தொழிலிலே எதிர்பாராத நேரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வணிகத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்குவதன் மூலமாக வாய்ப்புகள் தேடி வரும். வேலை செய்யும் இடத்திலே புதிய வாய்ப்புகள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடும். வேலை இல்லாதவர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். இவ்விதமாக இந்த பொது பலன்களை பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் அனைவரும். பலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் அன்பருடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்கள், அக்டோபர் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ராசி பலன் தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. இதன் மூலமாக நீங்களும் பலன் பெறலாம். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நல் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு இதை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடன் கடைசி பகுதி 6வது பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் 12 ராசிகளுக்கும் பொது பலன் சொல்லப்படுகிறது. 27 நட்சத்திரங்களுக்கு தனிப்பலனும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும்.
சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் உரிய கவனம் தேவை. திருமால் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளிலே ஈடுபடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே கவனம் தேவை. திருமாலை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சகோதரருடைய ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டாலே தவிர வெளியில் செல்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாய் இருப்பார். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சகோதரருடைய ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டாலே தவிர வெளியே செல்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாய் இருப்பார்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு அனைத்து விதமான தடைகளும் இவருடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் அமையும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களுடைய செலவுகளும் ஏற்படக்கூடும். இன்று முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும்.
நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டால் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும், பாராட்டவும் செய்வார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. kanni ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து செல்லும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலமாய் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உற்சாகம் பெறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்தவர்கள் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து முதல் வந்து செல்லும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி லாபங்கள் மூலமாய் லாபம் அடையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். உற்சாகம் பெறுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இதுவரை இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் நண்பர்களாவாக வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். தாயின் உடல் நலனிலே கவனம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருகபெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறையும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனநிறைவு கிட்டும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். மனநிறைவு கிட்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புத்திசாலித்தனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்தில் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது அதிக கவனத்தோடு, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தேவைப்படுகிறது. அது சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.